Amsa TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்கான ஆனி மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். மகர ராசிக்கு ராசிநாதன் மூன்றில் இருக்கிறார். முயற்சிகள் கைகூடக்கூடிய ஒரு வாய்ப்புகள். அவர் வக்ரமாக போறார். அப்போ பணம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக தீரக்கூடிய வாய்ப்புகள். இப்போதைக்கு பணம் வரலை அல்லது கொடுத்த பணம் வரலை, பணம் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிறவங்களுக்கு வக்ரமான பின்னாடி அந்த பணம் திரும்பி வரக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. ஏன்னா சனி முன்னாடி போனார், இப்போ பின்னாடி வர்றாரு. அதனால பணம் உங்களை தேடி வரப்போகுது. அப்போ கொடுத்த பணம் தேடி உங்களை தேடி வரும் அப்படிங்கிறது மாதிரியான அமைப்புகளோடு ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். பணம் சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கக்கூடிய வாய்ப்புகளோடு மகர ராசிக்காரவங்களுக்கு ஒரு நல்லா இருக்கக்கூடிய அமைப்புகள். நான்காம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். உடல் நலத்தில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள், முடியாதவர்களும் எழுந்து நடக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள். ரொம்ப நாளாக முடியலை, பெட்லேயே இருக்கேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க கூட இந்த மாதத்தில் ஒரு நிம்மதியாக எந்திரிச்சு நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை சுக்கிரன் நான்காம் இடத்திலிருந்து சுபத்துவமாக நன்மைகளை செய்வார். அப்படிங்கிறதுனால கவலையே பட வேணாம், ஓரளவிற்கு நல்லாவே இருக்கும்.